ஒன்று இருக்குது, மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்லுவார். அதான் நம்ம அவர்கிட்ட திருப்பி கேட்கணும். கமல் சார் ஒரு மனுஷனா அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. மனுஷனா அப்படிங்கிற உணர்றதே எங்களால் வந்து முடியல. நீங்கள் ஒரு கோமாளி. அதில் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பார்க்கலாம். விசிகா sangatamizhan என்ன சொல்றாருன்னா, திமுக எங்களுக்கு மூணு சீட்டு கொடுக்குறோம், நான் வந்து தீ குளிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோமாளித்தனமாக பேசியிருக்காரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு கோமாளி kamalhaasan சார் இருக்கார்ல, அவர் வந்து திமுக எங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடந்து மன்றாடி கதையிட்டு இருக்காரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் sangatamizhan வந்து கதறதை கேளுங்க.
மூணு சீட்டு வாங்கலைன்னா நாங்கள் தீக்குளிப்போம்.
பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன். ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை. இன்று நான் மசிய வைப்பேன். இதே இடத்திலே தீ குளிப்பேன், சாவேன்.
இதே மாதிரி தான் எப்படி வந்து வீரபாகு அப்படிங்கிற இந்த வடிவேலு வந்து பேசுறலையே, அதே மாதிரி தான் sangatamizhan வந்து பேசியிருக்காரு. எங்களுக்கு வந்து திமுக மூணு சீட்டு கொடுக்கல அப்படின்னா நாங்கள் வந்து தீக்குளிப்போம், அவங்க வந்து எங்களுக்கு ரெண்டு சீட்டு தான் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசுகிறாரு. ஒரு பக்கம் காமெடியாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Thirumavalavan முப்பது வருஷமாக வந்து அரசியல் பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் வந்து அவர் ஒரு பொதுத்தலைவர் வரணும் பொதுத்தலைவர் வரணும்னு சொல்லி தான் அவங்க எல்லாம் பேசியிருக்காங்க. அப்படி பொதுத்தலைவராக வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுற அந்த கட்சி தேவை திமுக அப்படிங்கிற ஒட்டு ஒரு பெரிய கட்சிகிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா மண்டியிட்டு காலில் விழுந்து எனக்கு வந்து ரெண்டு சீட்டு கொடு மூணு சீட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறது எதுக்குன்னா, அந்த நோட்டுக்கும் சீட்டுக்கும் ஆசைப்பட்டு இப்படி போனால் இப்படி தான் கேவலமாக இருக்கணும். அதான் அண்ணன் Seeman வந்து தனியாக நிற்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம திமுக கூட்டணி போனால் நம்மளை வந்து மதிக்கவே மாட்டாங்க. இப்போ Thirumavalavan என்ன சொல்கிறாருன்னா, எங்களை திமுக வந்து கூப்பிடவே இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிடவே இல்லை அப்படிங்க. அதான் இந்த மாதிரி ஒரு கேவலமாக வாழணும். இந்த மாதிரி ஒரு தமிழ் சமூகத்தில் நான் ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு நாங்கள் தமிழர்களுக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஜாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்புன்னு சொல்லி பேசிக்கிட்டு சாதியை வச்சு உங்களை வந்து தீண்டாமை வச்சு ஒதுக்குறாங்க. திமுக வந்து என்ன செய்யுதுன்னா, நீ உனக்கு தலித் கட்சி, நீ உனக்கு தனி தனி தொகுதி தான் உனக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி அந்தளவு கேவலப்படுத்துறாங்க. அப்படி இருந்தும் கேவலமாக திருப்பி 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 திமுக நீங்கள் போய் காலில் விழுகிறனால தான் உங்களுக்கு வந்து இந்த நிலமை. இன்றைக்கி என்னன்னா இந்த ஆள் உட்காந்துட்டு சங்கத்தமிழ் மேலே முன்னாடி ஒரு மரியாதை இருந்துச்சு, ஆனால் இப்போ என்ன கேவலமாக நான் வந்து தீக்குளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வெக்கமா இல்லை உங்களுக்கு அப்படின்னு தான் கேட்கணும். இல்லைன்னா புரட்சி தமிழன் அடுத்து வந்து எடப்பாடிகிட்ட வந்து ஒரு ஒத்துவத மாதிரி போகிறாரு. இந்த சீட்டுக்காக இவங்களுக்கு வந்து இந்த கொள்கை இந்த இதாக எதுவுமே இல்லை, சனாதனம் எல்லாமே போலிங்க. இவங்களுக்கு காசு சீட்டு இதுதான். அடுத்து வந்து அதிமுக போக போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலத்துக்கு நீங்கள்லாம் எது கட்சி ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து உண்மையான ஒரு கோமாளி. அவர் வந்து நாலு படம் நடித்தோமா, நாலு ப்ரொடியூசரை வந்து காலி பண்ணோமா, யாரா ஏதாவது சொல்லிட்டா நம்ம வந்து அவ்வளோதான், நான் வந்து நாட்டை விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோமா அப்படிங்கிறமா அப்படிங்கிற மாதிரி இருந்தவரை இப்போ வந்து அரசியலை வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டுக்கு பிச்சை எடுக்காத குறையாக கதறிட்டு இருக்காரு. இதில் கமல் சாரோட ஒரு ஃபேமஸ் டைலாக் ஒன்று இருக்குது, மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல அப்படின்னு சொல்லுவார். அதான் நம்ம அவர்கிட்ட திருப்பி கேட்கணும். கமல் சார் ஒரு மனுஷனா அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. மனுஷனா அப்படிங்கிற உணர்றதே எங்களால் வந்து முடியல. நீங்கள் ஒரு கோமாளி. அதில் மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவருக்கு எது கட்சி ஆரம்பிச்சாருன்னா திமுகவோட அந்த ஒரு தூண்டுதல் பேரில் தான் ஆரம்பிச்சு காசு வாங்கி தான் ஆரம்பிச்சாருன்னு சொல்லி அப்பயே ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இவர் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எலெக்ஷனில் வரல அப்படின்னா Naamtamilarkatchi இந்நேரம் எட்டு சதவீத ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகி வளர்ந்துருக்கும். Naamtamilarkatchiயோட ஓட்டை வந்து பிரிக்க தான் வாண்டடாக kamalhaasan வந்து இறங்கிட்டு க அப்படியே கலைஞர் டிவியை வந்து போட்டு உடச்சிட்டு கலைஞரை கேவலப்படுத்துனா வேற ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஸ்டாலின் சொன்னால் போதுங்கிற அளவுக்கு விமர்சிச்சுட்டு இப்போ வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் போய் எனக்கு வந்து ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் காங்கிரஸ்ட்டை கதறிட்டு ஒரு பக்கம் திமுக கதறிட்டு இந்த மாதிரி ஒரு கேவலமான பண்ணுறதுக்கு தான் நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிங்களா? இதுக்கு நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே இருக்கலாம் கமல் சார், அப்படி தான் வந்து சொல்லணும். கொஞ்சம் கொஞ்சம் மதிப்பு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா Thirumavalavan மேலே, அந்த மதிப்பு வந்து போயிருச்சு. இதில் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் போய் கட்சி ஆரம்பிக்க போகிறாரா. சொந்த நாட்டில், சொந்த தமிழ்நாட்டில் ஒரு இது ஒரு போட்டி போட்டு ரெண்டு சீட்டுக்கு மேலே உங்களால் போட்டி போட முடியல. இந்த லட்சணத்தில் இவரெல்லாம் வந்து வேறு அடுத்த மாநிலத்துக்கு போய் போட்டி போட்டு கேவலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் இந்த கோமாளி kamalhaasan, இந்த Thirumavalavan போன்றவங்களாம் மக்கள் வந்து ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியே. மக்களுக்காக மண்ணுக்காக எப்பயுமே நிற்கிற வந்து Seeman மாதிரி தனியாக நின்று தன்னோட பலத்தை வந்து நிரூபித்து மக்களுக்காக மக்களோட அந்த எல்லா இடத்துலையும் வந்து எல்லா இடத்துலையும் போராடி அவன் வந்து வருவான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீட்டுக்காக ஒரு சீட்டுக்காக போய் பிச்சை எடுத்துக்கிட்டு அப்படி இருக்கான் பாருங்கள். அவனை மட்டும் மக்கள் வந்து நம்பிட நம்பிடாதீங்க. Seeman போன்ற தனிச்சு நின்று மக்களுக்காக வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கள மட்டும் நம்புங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.